அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு aswesuma கொடுப்பனவுடன் தொடர்புடைய இரண்டு முக்கியமான செய்திகளை தான் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிக்கணும். இன்றைய தினம் நேரடியாக ஒரு காணொலியில் என்னால் வர முடியாத ஒரு சூழ்நிலையினால் இன்றைய தினம் இந்த வாய்ஸ் ரெக்கார்ட் மூலமாக வந்து இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்தியை வந்து நான் உங்களுக்கு வழங்குறேன். எனவே இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவுக்கு கீழே இந்த முறை வரவு செலவு திட்டத்தினூடாக அறிமுகப்படுத்தப்பட்ட அல்லது ஏற்கனவே இருந்த இரண்டு முக்கியமான கொடுப்பனவுகளாக இருக்கக்கூடிய சிறுநீரக நோயாளிகளுக்கான கொடுப்பனவு, அதே போன்று முதியோர் கொடுப்பனவு, இவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து இந்த மா வருடம் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் அதிகரிக்கப்பட்டு தொகை வழங்கப்பட இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அந்த வகையில் வந்து இப்போ வரவு செலவு திட்டத்தினூடாக அறிமுகப்படுத்தப்பட்டது அல்லது ஏற்கனவே இருந்த இந்த சிறுநீரக நோயாளிகளுக்கான கொடுப்பனவானது வந்து இப்போ அதிகரிக்கப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவை நம்ம பார்க்குற சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே சிறுநீரக செயலிழப்புனால அல்லது சிறுநீரக நோயினால பாதிக்கப்பட்டிருந்தவங்களுக்கு வந்து அரசாங்கத்தினால ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டிருந்த நிலையில இப்போ இந்த கொடுப்பனவானது வந்து பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதே சமயத்துல இந்த சிறுநீரக நோயாளிகளுக்கான கொடுப்பனவு வந்து இந்த அதிகரிக்கப்பட்ட இந்த கொடுப்பனவானது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த கொடுப்பனவு வந்து வழங்கப்பட இருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுது. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு வந்து இந்த கொடுப்பனவானது வந்து ஏதாவது ஒரு சில மாற்றங்களுக்கு உட்படுத்தப்பட்டு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே சமயத்துல இந்த aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற குடும்பங்களை சேர்ந்தவர்கள் அல்லது ஏனைய குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய முதியவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து கடந்த நாட்கள்ல வரவு செலவு திட்டத்தினூடாக வந்து ஒரு புதிய அம்சம் ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருந்துச்சு. அதாவது இதற்கு முன்னர் வழங்கப்பட்ட கொடுப்பனவுகளை விட இப்போ இந்த aswesuma கொடுப்பனவுக்கு கீழே வழங்கப்படுகின்ற முதியோர்களுக்கான கொடுப்பனவு வந்து தொடர்ந்தும் அதிகரிக்கப்பட்டு வழங்கப்படுவதாக வந்து சொல்லப்பட்டிருந்துச்சு. அந்த வகையில ஏற்கனவே முதியவர்களுக்கான கொடுப்பனவு வந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயாக வழங்கப்பட்டிருந்த இந்த கொடுப்பனவானது வந்து வரவு செலவு திட்டத்துக்கு பின்னர் இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து இந்த கொடுப்பனவானது வந்து ஐயாயிரம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டு முதியோர்களுக்கான கொடுப்பனவாக வந்து வழங்கப்பட இருக்கிறதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதே சமயத்துல இன்னும் ஒரு விடயத்தினையும் அவர்கள் சுட்டி காட்டியிருந்தாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவு வந்து ஒரு சிலருக்கு நிப்பாட்டப்பட்டிருக்கு அப்படின்னு நான் ஏற்கனவே என்னுடைய முந்தைய காணொலிகள்ல வந்து சொல்லியிருந்தேன். இந்த சந்தர்ப்பத்துல இந்த aswesuma கொடுப்பனவு நிப்பாட்டப்பட்டாலும் அந்த ஒரு சில குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய சிறுநீரக நோயாளிகள் அல்லது முதியவர்கள், அதே போன்று இயலாமைக்கு உட்படுத்தப்பட்டவர்கள், அதாவது ஏதாவது ஒரு சில விசேட காரணங்களால் அல்லது விசேட நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நிப்பாட்டப்படாது அப்படிங்கிற ஒரு தகவலையும் வந்து இப்போ நலன்புரி நன்மைகள் சபையினால் வந்து வழங்கப்பட்டிருக்குது. எனவே இந்த செய்தியை தான் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைச்சிருந்தேன். அதே மாதிரி நீங்கள் ஒரு விடயத்தை கேட்டிருந்தீங்க, இந்த முதலாம் கட்டம் திற்கு விண்ணப்பித்தவர்களுக்கான கொடுப்பனவு வந்து எப்போயிலிருந்து நிப்பாட்டப்படுது, அது எப்படி பார்க்குறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. முடியுமான அளவு என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் அந்த aswesuma அந்த வெப்சைட்டுக்கு செல்லக்கூடிய லிங்கை வைக்கிறேன். அதை கிளிக் பண்ணி போயிட்டு உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம் அல்லது ஹெச்ஹெச்னு சொல்லக்கூடிய அந்த இலக்கத்தை நீங்கள் பதிவு செஞ்சு பார்க்குற சந்தர்ப்பத்தில் அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இரண்டாம் கட்டத்திற்கான கொடுப்பனவு தொடர்பான முழுமையான ஒரு காணொலியை வந்து என்னுடைய யூடியூப் தளத்தில் ஏற்கனவே நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். முடியுமான அளவு அந்த கொடுப்பனவை பார்த்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு செய்யுங்க. எனவே இன்னும் ஒரு கொடுப்பனவில் இன்னும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். இப்போ என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.